நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண்டியூர் சிவஸ்தலத்தில் இருக்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த சிவஸ்தலம் ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத பிரம்மசிரக்கண்டீஸ்வரர் அப்படின்னு இறைவனுக்கு திருநாமம். இந்த க்ஷேத்திரத்துக்கு ஆதி வில்வவனம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அதனாலே சுவாமிக்கு ஆதி வில்வவனநாதர் அப்படின்னு பெயர். கும்பாபிஷேகத்துக்காக வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆங்காங்கு பிரம்மாண்டமாக கோவில் மறுபடியும் புனருத்தாரணம் ஆகின்றிருக்கு. பக்தாலாம் சேர்ந்து இந்த திருப்பணியை நடத்தின்னு இருக்கா. பாடல் பெற்ற சிவஸ்தல வரிசையில் இது எழுபத்தி அஞ்சாவது சிவஸ்தலம். வேதபாரணத்தை சிரவணம் பண்ணுவோம். காமசுஜந்ததாம் வசுभ्यो ருத்ரேभ्य ஆதித்யேभ्यः பிராயச்சன்னேதாகோ ரக்ஷத்வமிஜதா ருத்ரா ஆதித்யா அரக்ஷந்தசா வசுभ्यो ருத்ரேभ्य ஆதித்யேभ्यः பிராஜாயத சதஞ்சா சதைவ சஹஸ்ரதம்யபவத்தே தேவா பிரஜாபதிமப்ருவ சஹஸ்ரேன நோ சோக்னிஷ்டோமேன வசோ ந யாஜயத்த இமம் லோ தச்சாஜதஸ்ஸ வக்ஷேன ரத்னான யாஜயத்தே தரிக்ஷமஜயன் த்ரேனாதித்யான யாஜயத்தே மல்லோகமஜயத்தச்சாஜதஸ்ததந்தரிக்ஷம் யுவீஹ தஸ்மாத் அநாஜதனாஹி தஸ்மாதாகஸ்ய ஜலம்
त्रीणि च शतानि त्रयस्त्रिगुंशतं सहस्रेण नो याजगेत् तच्चादुसोतिरात् रुद्राघातुका
जलं वै मध्यममहस्त्रिरात्रस्य
மே
त्रैष्टुभं मध्यमस्याह्नाज्यं भवति
विहितवैर्यते त्रैष्टुभम् संयानानि सूक्तानि शकं सति षोडशिनकं शकं सत्यन्नो धृत्याशिजलं भावाय तस्मात् त्रिरात्रस्याग्निष्टोम एव प्रथममः स्यादथोक्षोऽथातिरात्र येषां लोकानां विधृत्यै यनोतीनाहमव्यवच्छिन्नानि ददात्येषां लोकानामनुसन्धत्ति दशतन्न विच्छिन्द्याद्विराजन्येद्विच्छिनदानीत्यदया सहस्रतम्यासीत् तस्यामिन्द्रश्च विष्णुश्च स इन्द्रो मन्यतानया वा इदं विष्णुः सहस्रं वर्क्ष्यत इति तस्यामकल्पेतान् विभाग इन्द्रस्तृतीये विष्णुस्तद्वा गणोच्युत उभाजिज्ञसुरिति तां वा एतामच्छा वागजेव शकं सत्यतया सहस्रतमी साहोत्रे देयेति होतारं वा यदतिरिच्यते होतानां तस्यापयिताथाहुरुन्नेत्रे देयेत्यतिरिक्ता वा एषा सहस्रस्यातिरिक्तमुन्नेतर्तिदामसा
तस्मात् त्रीणि त्रीणि शतानि व्यायच्छेदागोस एषा अभ्यतिरिच्यते
मसावः सर्वेभ्यः सदस्येभ्यो देयेत्साहुरुदागत्यासा त्यसाहुर्ब्रह्मणे चाग्निधे जते द्विभागम्।
இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி அப்படி சிவ அபராதத்தை போக்கக்கூடிய சக்தியுடையவராக இருக்கார். ஏதாவது யாராவது பரமேஸ்வரனுக்கு ஏதாவது சிவத்வேஷம் சிவநிந்தை பண்ணியிருந்தாருன்னா இந்த சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணினோன்னா அந்த அபராதங்கள் அந்த பாபங்கள்லாம் போயிடும். புத்திரதோஷம் உண்டா இருந்ததுன்னா அதெல்லாம் போக்கோ. அப்படி இருக்கக்கூடிய அற்புதமான சிவஸ்தலம் ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ பிரம்மசிரக்கண்டீஸ்வரர் ஆதி வில்வவனநாதர் என்று இறைவனுக்கு திருநாமம். வானவர் தானவர் வைகள் மல் கொணர்ந்து கொணர்ந்து இட்டிரைஞ்சித்தானவர் மால்பிரன் பிரம்மன் அறியாத தகைமையினான் நானவனாதி புராணனன்றோடிய பன்றி எய்த காணவனை காணவனை கண்டியூரண்ட வானவர் தொழுகின்றதே. திருநாவுக்கரசர் தேவாரம் ஒரு ஒரு பதிகத்திலையும் நமக்காக பிரார்த்திக்கிறார். அட்டது காலனை ஆய்ந்தது வேதமாரங்கம் அன்று சுட்டது காமனை கண்ணதனாலே தொடர்ந்து எரிய கட்டவை மூன்றும் எரித்த பிரான் கண்டியூர் இருந்த குட்டமன் வேத படையனை யாம் அண்டர் கூறுவதே அப்படின்னு திருஞான சம் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர்னு ஆரம்பித்து எல்லாரும் இந்த இறைவனை போட்டி போட்டுன்னு பாடியிருக்கா. பிரம்மாவுடைய கர்வ பங்கம் பண்ணணும் இறைவன் அவருக்கு. ஊர்த்வக்திரேன தேவேசம் நிந்தையாமாச மூடதீஸ்ததா. ஆதி காலத்தில் பிரம்மா அஞ்சு முகத்தோடு இருந்தார். அப்போது ஊர்த்வ முகத்தினால அகங்காரத்தினால சிவநிந்தை பண்ணினதாகவும் அதனால் கோபம் கொண்ட இறைவன் அந்த ஆணவத்தை அந்த கர்வத்தை பங்கம் பண்ணணும்னு நினைச்ச மாத்திரத்தில் அவன் முன்னாடி வந்து நின்னார் பைரவர். பைரவரை ஆக்ஞை பண்ண கோபவிஹ்வல ஆவிராசீத் ததா சீக்கிரம் பைரவः சங்கராஜ்ஞயா ததஸ்து பைரவகோபாத் பிராமண பஞ்சமம் சிரஹ சிச்சேத சுமகாகோபः கரஜாக்ரேன பீஷணஹ. ஸ்காந்த புராணத்தில் இந்த க்ஷேத்திர வைபவத்தை பற்றி சொல்லும்போது பரமேஸ்வரனுடைய கோபத்தினால உண்டான பைரவர் இந்த அகங்காரத்தோட ஆணவத்தோடு இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய ஊர்த்வ முகத்தை தன்னுடைய நகத்தினால கொய்தார். கையோட தன் முன்று தோணின அந்த பைரவருக்கு ஆக்ஞை பண்ணுறார். பா பைரவா, நீ பிரம்மாவுடைய கர்வபங்கம் செய்து காசியை நோக்கி போ. போகிற வழியில் அங்காங்கே பிக்ஷை எடுத்துன்னு போ. ஆங்காங்கே ரிஷிகள் பிராமண குலங்கள் ஆங்காங்கே இருக்கும். யார் எல்லார்ட்டையும் பிக்ஷை எடு. பிக்ஷை எடுக்கும்போது அவகிட்ட இருக்கக்கூடிய ரத்தத்தை பிக்ஷையாக எடுத்துக்கோ. ரத்தம்னா என்னென்னா அகங்காரம். தபஸ் இருக்கலாம், நான் தான் பெரியவன் யார்கிட்டயாவது அகங்காரம் இருந்ததுன்னா அகங்காரத்தை பிக்ஷையாக எடுத்துக்கோ அப்படின்னு பிக்ஷை எடுத்துன்னு போகக்கூடிய அந்த பைரவர்கிட்ட பின்னாலேயே லீலா விடம்பம் தானே இறைவனோட திருவிளையாட்டு, கையோட பின்னாலேயே பிரம்மஹத்திங்கிற அந்த கன்னியையும் அனுப்புகிறார். அவள்கிட்ட என்ன சொல்கிறான்னா, பிரம்மஹத்திட்ட நீ பைரவர் பின்னாலேயே போப்பான், ஸ்வேச்சையாக எங்கே செஞ்சாலும் எங்கே சென்றாலும் பைரவர் எங்கே சென்றாலும் பின்னாலேயே போகலாம், ஆனால் காசி எல்லையை தொட்டவனா நீ விலகிடு அப்படின்னு ஆக்ஞை பண்ணுறா. அப்படி பிக்ஷை எடுத்துன்னு போன பைரவர் காசி போன பிறகு அந்த பிரம்மஹத்தி மறைஞ்சிடறா. காசியிலேயே சுவாமி காலபைரவராக இருந்து தர்ம பரிபாலனம் பண்ணின்னு இருக்கார் இப்போவும். அதற்கு பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்த பிரம்மா தன் பத்னியோடு சேர்ந்து இந்த கண்டியூரில் தபஸ் பண்ணுறார். அப்படி தபோ ஜுவலிதமாக இருக்கக்கூடிய பிரம்மா சரஸ்வதி இப்போது கும்பாபிஷேகம் ஆக போகிறது.
நரேந்திரன் சித்திரை நட்சத்திரம், கன்னிராசி. தனலட்சுமி பூர நட்சத்திரம்.
பிரம்ம சரஸ்வதி தரிசனம் பண்ணினோம். தபஸ் பண்ணின்னு இருக்கா. சிவாபராதம் பண்ணினது தப்புன்னு தெரிஞ்சு தன்னுடைய அபராதத்தை போக்கிக்கிறதுக்காக இந்த ஊரில் பத்னியோடு சேர்ந்து தபஸ் பண்ணின்னு இருக்கிற அந்த தபஸ் தபஸ்விகள் தரிசனமும் பண்ணினோம். இந்த ஊரில் நவக்கிரகங்கள் உஷா பிரத்யுஷாவோடு சேர்ந்து சூரிய பகவான் இந்த ஊரில் பரமேஸ்வரனை பூஜை பண்ணுறார். எல்லா கிரகங்களும் சூரியனை பார்த்துன்னு இருக்கு. பொதுவாகவே கேது உடைய கேது கிரகத்தினுடைய அதிதேவதை பிரம்மா. பிரம்மாவை வந்து குரு பகவானுக்கு பிரம்மானா அவ்வளோ பிரீதியாம். அதனால் இங்கே வந்து இந்த பிரம்மாவை தரிசனம் பண்ணினா குரு பலனானது உண்டாகிறது. தத்வாரா விவாக பிராப்தி புத்திர பிராப்தியெல்லாம் உண்டாகிறதுங்கிறதுனால நவக்கிரக பரிகாரமாகவும் இந்த சிவக்ஷேத்திரமானது அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து தக்ஷ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், குடமுருட்டியாறு போன்ற தீர்த்தங்கள்லாம் இங்கே இருக்கு. மேற்கு பார்த்த சிவன் வருஷத்தில் மூணு நாள் சாட்சாத்து சூரிய பூஜையும் நடக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அற்புதமான சிவஸ்தலம். இங்கே வந்து அவசியம் இந்த இறைவனை தரிசிக்கணும். கும்பாபிஷேகம் ஆவணி மாதம்னு சங்கல்பம் பண்ணியிருக்கா. பக்தாலாம் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த போகிறா. கவர்மெண்ட்டும் நடத்துறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டியூர் வந்து இறைவனை தரிசித்து இந்த க்ஷேத்திரத்தில் வருஷத்தில் ஒரு நாள் நந்திகேஸ்வரருக்கு திருக்கல்யாணங்கிறது இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமழபாடியில் நடக்கும். திருவையாறில் ஜப்பேசனாக பிறந்த நந்திகேஸ்வரர் திருமழபாடியில் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார் ஸ்வயம் பிரகாஷாவை. அதற்கு பிறகு தம்பதியோடு சேர்ந்து இந்த ஊருக்கு வரும்போது இந்த ஊரில் மாப்பிள்ளை விருந்துன்னு கொடுக்குறா ஐயாரப்பர். தர்மசம்வர்தனி தன் மனைவியோடு சேர்ந்து வரக்கூடிய நந்திகேஸ்வரருக்கு இந்த ஊரில் மாப்பிள்ளை விருந்து கொடுத்து அப்படி கோலாகலமாக இன்று வரைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவங்கள்லாம் இந்த ஊரில் நடந்துன்னு வருது. சப்தஸ்தானத்தில் இது கண்டியூரும் உண்டு, அஞ்சாவது சிவஸ்தலம். இந்த ஊர் வந்து இறைவனை யார் தரிசிக்கிறார்களோ அவருக்கு வேண்டிய ஆயுசு ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் சிவ அபராதங்கள்லாம் போக்கி பாவத்தை போக்கக்கூடிய பரமேஸ்வரன். யாதே ருத்ர சிவா தனோரகோரா பாபகாசினி. ஸ்வயம் சுத்தன், நித்திய சுத்தனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் அவரை யார் உபாசிக்கிறாளோ அவ பண்ணின பாபத்தையும் போக்குறார். அவருக்கு ஏது பாபங்கள் அப்படிங்கிறத வாகீசனாக இருக்கக்கூடிய அப்பர் பெருமானும் சொல்கிறார் தன்னுடைய பதிகங்களில். அப்படி வந்து பிரகாசிக்கக்கூடிய இந்த கண்டியூர் பிரம்மசிரக்கண்டீஸ்வரர் வந்து தரிசனம் செய்து இறைவனை வணங்கி அவருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரம் ஆவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், சிவ சிவ சிவா.